அன்பான கன்னிராசி நேயர்களே, புதன் பகவான் ஆளக்கூடிய ராசியில் பிறந்தவங்க அப்படிங்கிறதால இயல்பாகவே புத்தி கூர்மையுடன் இருப்பாங்க. ரொம்பவே எளிமையாகவும் தூய்மையாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் தலையிட மாட்டாங்க. தன்னுடைய விஷயங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க மாட்டாங்க. இவங்களுக்கு சுய ஒழுக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட அதிகமாக பேச மாட்டாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தான் எடுத்துக்கிட்ட வேலையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற லட்சியமும் வெறியும் அதிகமாக இருக்கும். அந்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் ஓஞ்சு போக மாட்டாங்க. இவங்க தங்களுடைய அழகு மற்றும் ஆரோக்கியத்தில் எப்பவுமே கவனமாக இருப்பாங்க. காலத்துக்கு ஏற்ற மாதிரி தங்களை மாற்றிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய உணவு பழக்கம் எப்பவுமே இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க எந்த இடத்துல ஏமாறுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் நீச்சம் அடையக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால பணம் பொருள் விஷயத்துல அடிக்கடி மற்றவங்களுக்கு கொடுத்து ஏமாந்து போயிடுவாங்க. இவங்களுடைய இரக்க குணத்தை சிலர் பயன்படுத்திட்டு அடிக்கடி புலம்பி பேசிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய புலம்பலை கேட்டு மனசு இலகி அவங்களுக்கு பண உதவிகள் பொருள் உதவிகள் எல்லாம் செய்வாங்க. இது இவங்க வாழ்க்கையில ஒரு முறை மட்டுமல்ல, பல முறை தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். கலைத்துறையில அதிகமான ஈடுபாடு கொண்டவங்களா இருப்பாங்க. புத்திசாலித்தனமா செயல்படுவாங்க. எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அர்ப்பணிப்போட தான் செய்வாங்க. புதன் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதால வியாபாரத்தில் மிகச் சிறப்பாக செயல்பட முடியும். தலைமைத்துவம் மட்டும் இவங்ககிட்ட சிறப்பாக இருந்துச்சுன்னா இவங்களுக்கு நிகராக வேறு யாரும் தொழில் செய்ய முடியாது. உங்களுக்கு சில இடங்களில் கூச்ச சுபாவம் இருக்கிறதால இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனாலும் தங்களுக்கு பிடிச்ச நபர்கள் கிட்ட அதிகமான அன்பும் பாசமும் வச்சிருப்பாங்க. அறிவார்ந்த நபர்களை தான் அதிகமாக விரும்புவாங்க. எந்த ஒரு கஷ்டமான வேலையாக இருந்தாலும் அதை கச்சிதமாக முடிக்கிற அளவுக்கு கில்லாடிங்களாக இருப்பாங்க. அன்புக்கும் பாசத்துக்கும் அதிகமாக ஏங்கி கிடப்பாங்க. காதலை பொறுத்த வரைக்கும் இவங்க எப்பவுமே உண்மையானவங்களாக இருப்பாங்க. எந்த இடத்துலையும் தன்னுடைய துணையின் குறைகளை எப்பவுமே வெளியே சொல்ல மாட்டாங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அதையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. மனசளவில் ரொம்பவே வலிமையாக இருப்பாங்க. இப்படி சிறப்பான குணங்கள் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா, கன்னிராசி உத்திரம் 2, 3, 4 பாதம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரம் சித்திரை 1, 2 பாதம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியான சூரியன் சுகஸ்தானத்தில் இருக்கிறாரு. இது ஒரு பக்கம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் நீங்கள் சிரமங்களை அனுபவிக்க வேண்டியது இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, செவ்வாய் கிரகம் வலிமையான இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய மனசுல துணிச்சல் தைரியம் அதிகரிக்கும்.
நீங்கள் நல்ல விஷயங்களுக்கு இதையெல்லாம் பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல பலன்களையும், அதுவே உங்களுக்கு தெரியாத விஷயம் இருக்குது, தவறான விஷயம் ஒன்று நடக்குது அப்படின்னா சங்கடமான சூழ்நிலைகளை உண்டாக்கிரும், உங்களுடைய பேரை கெடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அதனால் நல்லது அப்படின்னு ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா தயங்காமல் நீங்கள் முழு மூச்சோட போராடுங்க, அதில் ஜெயிச்சும் நீங்கள் காட்டுவீங்க. உங்களுடைய யோகாதிபதி சுக்கிரன் மாளவ யோகத்தோட இருக்க போகிறாரு. இதனால் உங்களுடைய வீட்டிற்கு தேவையான அனைத்து வசதிகளும் பொன் பொருள் சேர்க்கையும் ஏற்படும். புதிதாக வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் விரைவில் ஏற்பட போகுது. குரு பகவான் மீண்டும் மிதுன ராசிக்கு போறதுனால இடையூறுகள், நெருக்கடிகள், பண பற்றாக்குறை, வேலை செய்யக்கூடிய இடத்துல மனக்கசப்பு, யார் பெரியவங்க அப்படிங்கிற போட்டி, சில நேரங்களில் மன அழுத்தம், இது எல்லாம் ஏற்பட்டு சங்கடங்கள் அடையும்படி இருக்கும். அதனால முக்கியமான இடத்துல நீங்க முடிவுகளை எடுக்கும்போது மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு முடிவுகளை எடுத்தீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் எந்த ஒரு தொந்தரவுகளும் உங்களுக்கு இருக்காது. உங்களுடைய ராசி அதிபதி புதன் பலமான வீடுகளில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதிரி நகர்வதால உங்களுடைய எல்லா எதிர்பார்ப்புகளையும் எளிதாக நீங்க பூர்த்தி செஞ்சுக்கலாம். 12வது இடத்தில் இருக்கக்கூடிய கேது கிரகம் புதுசாக வீடு வாங்குவது, திருமணம் மற்றும் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கிற மாதிரியான சில செலவுகளை செஞ்சு கொடுப்பார். கொஞ்ச காலமாக உங்களுடைய பணம் விரயமாக செலவாயிட்டு இருந்தது. இனி சுப செலவுகளுக்காக உங்களுடைய பணத்தை நீங்கள் செலவு செய்ய போறீங்க. எந்த விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் அதில் உங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் எல்லாமே வரும். வீட்டிலிருந்தே சில பேர் எதிர்மறையாக பேசுவாங்க. தொழிலையும் உங்களுக்கு போட்டிகள், பொறாமைகள் எல்லாமே அதிகரிக்கும். கண் திருஷ்டிகளை போடுவாங்க. இதையெல்லாம் கடந்து தான் நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை செய்கிற மாதிரி இருக்கும். வெளியிலிருந்து எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு கூட்டணியால் அதையெல்லாம் உங்களால் ஈஸியாக முறியடிக்க முடியும். ஆனாலும் நீங்கள் அவசரப்படாமல் நிதானத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். எப்பவும் உங்களுக்கு எதன் மூலமாக பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரிஞ்ச விஷயத்தை விட தெரியாத ஒரு விஷயத்தில் நீங்கள் கால் வைக்கும்போது தான் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வருது. அதனால் உங்களுக்கு தெரியாத விஷயத்தை, தவறான விஷயத்தை எப்பவும் செஞ்சிடாதீங்க. மற்ற ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம், சூதுவாது எல்லாமே ஜெயிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேர்மையாகவும் உண்மையான உழைப்பு மற்றும் விடாமுயற்சியால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் என்றைக்குமே மறந்துடக்கூடாது. உங்களுடைய தனித்திறமைகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பணபலமோ அதிகாரமோ எதுவாக இருந்தாலும் அதை நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே நீங்கள் பயன்படுத்தணும். ஒரு இடத்துல உங்களால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியலை அப்படின்னா கொஞ்ச காலம் அந்த விஷயத்தை கடந்து போடுறது, தள்ளி போடுறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். தொழில் மற்றும் வேலையை பார்த்தீங்கன்னா அன்றாட வருமானம் உங்களுக்கு உயரும். குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். இருவரும் ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து போவீங்க. மற்றவங்க பொறாமப்படுற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை அழகாக இருக்கும். லட்சுமி கடாட்சம் பெருகும். குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் ஏற்படும். உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய செயல்களை செய்வாங்க. இதுவரைக்கும் ஆரோக்கியத்தில் இருந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாமே விலகும்.
இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கிறதுக்கு காத்திருந்தாலும் நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயமும் ஒன்று இருக்கு. அது என்னன்னா, பணம் கடன் கொடுக்கறது, கடன் வாங்குற விஷயத்துல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அனாவசியமா யார்கிட்டையும் அடிக்கடி கடன் வாங்காதீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வச்சு சமாளிங்க. தேவைக்கும் அதிகமாக கடன் வாங்குறதுனால உங்ககிட்ட எதிர்மறையான எண்ணங்கள் அதிகமாகும். அது உங்களுடைய வாழ்க்கையை முடக்கிற நிலைமைக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. இது வரைக்கும் கடன் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதை கொஞ்சம் கொஞ்சமா எப்படி கட்டி முடிக்கலாம் அப்படிங்கிறத யோசிங்க. எந்த இடத்துலையும் யாருக்கும் தவணை சொல்லாதீங்க. வெள்ளி, ஞாயிறு மற்றும் புதன்கிழமைகள்ல உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். Dhanusu ராசியில இருக்கக்கூடிய சதுர்கிரக யோகத்தால உங்களுடைய குடும்பத்திலையும் தொழிலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொன் பொருள் ஆபரண சேர்க்கை, ஆடைகள் வாங்குறது, வாகனங்கள், சொத்து சேர்க்கை, இது எல்லாமே உங்களுக்கு இயல்பாகவே அமையும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை எல்லாமே நிறைவேற்றிக்குவீங்க. அரசியல் மற்றும் கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றவங்க பாராட்டுற மாதிரி பேசுவீங்க. பெரிய மனிதர்களுடைய பழக்கம் ஏற்படும். உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய பதவிகள், பொறுப்புகள் எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணும், முழுசா நடக்கணும் அப்படின்னா நாள்தோறும் குலதெய்வத்தை வழிபடுறதோட திங்கள் கிழமைகள்ல சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சந்திர கிரக வழிபாடுகளை எல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கான நல்ல பலன்கள் கிடைக்கும். இதுவரைக்கும் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல தடைகள் ஏற்பட்டு மன உளைச்சல்ல இருந்தீங்கன்னா அதுவெல்லாம் உங்களுக்கு அந்த தடைகள் எல்லாம் நீங்கி விரைவிலேயே திருமணம் கூடுவதற்கான வாய்ப்புகள் வரப்போகுது. உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி அழகான நல்ல வருமானம் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை கிடைக்க போறாங்க. பள்ளி கல்லூரிகள்ல படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய படிப்புல அதிகமான கவனம் செலுத்துவாங்க. போட்டித் தேர்வுகள் மற்றும் கல்வி சார்ந்த செயல்பாடுகள்ல அவங்களுக்கு ஆர்வத்தோட செயல்படுறதன் மூலமாக அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும். தேர்வுல எல்லாத்துலயும் வெற்றி பெறுவாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கும் ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கும் பல மடங்கு லாபம் கிடைக்க போகுது. மருந்து, ரசாயனம், உணவுப் பொருட்கள் தொழில் செய்யறவங்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்க போகுதுங்க. அரசாங்க பதவியில இருக்கிறவங்களுக்கு இதுவரைக்கும் அவங்க செய்யக்கூடிய வேலைகள்ல ஒரு மன அழுத்தம் இருந்திருக்கும். பதவி உயர்வுகள் எல்லாம் தடைபட்டு இருக்கும். இனி அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி பணி செய்யக்கூடிய இடங்கள்ல மன நிம்மதி கிடைக்கும். எல்லா வேலையும் மன திருப்தியோட செஞ்சு முடிப்பீங்க. பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்துல இதுவரைக்கும் சரியான புரிதல் இல்லாம போறது, பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து தகராறு இதுவெல்லாம் இருந்திருக்கும். 2026 புத்தாண்டுல இதுவெல்லாம் உங்களுக்கு மாறப்போகுதுங்க. நீண்ட காலமா பணம் வருவதில் உங்களுக்கு தடைகள் இருந்துட்டு இருந்துச்சு. அந்த தடைகள் எல்லாம் நீங்கி எதிர்பாராத உதவி மற்றும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் நிச்சயமா கிடைக்க போகுது. பணம் எப்போ உங்ககிட்ட வந்தாலும் சரி அல்லது உங்ககிட்ட இருந்து மற்றவங்களுக்கு போனாலும் சரி, நீங்க அதற்கு நன்றி உணர்வோட இருக்கணும். இது வரைக்கும் என்கிட்ட இருக்கக்கூடிய பணம் எனக்கு பத்தல அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வச்சிருந்தீங்கன்னா அதை உடனே மாத்துங்க. எதிர்மறையான எண்ணங்கள் வச்சிருக்கிறவங்கள்ட்ட பணம் என்னைக்கும் தங்காது அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில நான் இல்லை, எனக்கு யாராவது உதவி செய்வாங்களா அப்படின்னு என்னைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க.
எப்பெல்லாம் பணத்தை பத்தி பற்றாக்குறையான மனநிலை இருக்கோ அப்பெல்லாம் உங்களுக்கு கஷ்டங்கள் வரும். அதனாலதான் பாத்தீங்கன்னா எங்கிட்ட இதுக்கெல்லாம் பணம் இல்லை, நான் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு என்னைக்குமே சொல்லாதீங்க. உங்களுக்கான கிரக நிலைகள் எல்லாம் சாதகமா இருக்கும்போது உங்களுக்கான வருமானம், தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுது. அதை வச்சு நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். இன்னும் உண்மையை சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் வந்தாலும் நேர்மை மற்றும் தன்னம்பிக்கையால உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது. நம்பிக்கையோட இருங்க, உங்களுடைய வாழ்க்கையும் மாறப்போகுது. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.